அனைவருக்கும் வணக்கம். அனைத்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் உங்களது பேட்டரி. இப்போ சமீபத்தில் நம்ம பார்த்தோம்னா ஆண்டின் முதல் சட்டமன்ற கூட்டம் நடைபெறுகிறது. அதில் வந்து ஆளுநர் வந்து சம்பிரதாய நிகழ்ச்சியாக வந்து பாரம்பரியமாக வர மாதிரின்ற ஒரு மரியாதை நிமித்தமாக வந்து அவர் தான் முதல் கூட்டத்தில் கலந்துக்குவார். இது வழக்கமான ஒரு செயல்பாடு. இது இந்த நடைமுறையில் இருந்திருக்கு. எப்பயுமே ஆளுநர் தான் முதல் உரையை வந்து நிகழ்த்துவார்ன்றது ஒரு சம்பிரதாய நிகழ்ச்சி. ஆனால் இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னா ஆளுநர் என்ன சொல்கிறாருன்னா, இந்திய தேசிய கீதத்தை வந்து அவமதிச்சிட்டாங்க மாநில அரசு, அதனால் நான் வந்து சட்டமன்றத்தை வந்து புறக்கணிக்கிறேன்ட்டு அவர் ஒரு பக்கம் புறக்கணிப்பில் ஈடுபட்டார். மாநில அரசு பார்த்தோம்னா தமிழ் தாயை வந்து கவர்னர் வந்து அவமதிச்சிட்டாரு. இதில் வந்து பார்த்தோம்னா ரெண்டு வந்து ஒன்று தமிழ் தாய், இன்னொரு வந்து இந்திய தாய். ரெண்டு தாயையும் அவமதிக்கிறாங்கன்ட்டு ரெண்டு பேருமே ஆட்சியில் இருக்கிறவங்கன்னு சொன்னாங்கன்னா இதை மக்கள் இதை எப்படி எடுத்துக்குவாங்க? சாதாரண மக்கள் இந்த பிரச்சனையை எப்படி கவனிக்குவாங்க? நல்லா யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம் இருக்குது. இப்போ ஒன்று வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அந்த அரசு தான் வந்து நியாயமானது, அவங்க தான் முக்கியம், அவங்க தான் வந்து சட்டமன்ற கூட்டத்தில் இருக்கிறாங்க. இப்போ இந்தியா வந்து ஒரு இறையாண்மையாக இருந்தாலும் ஒரு நாடாக இருந்தாலும் கூட அந்தந்த மாநிலத்துக்குன்னு ஒரு சட்டமன்றங்களும் இருக்குது. அந்த மாநில சட்டமன்றம் இருக்குன்னா என்னன்னா, அந்த மாநிலம் வந்து பல மொழி பேசுகிற மக்கள் வாழ்கிற இடமா இருக்கிறதுனால அந்தந்த மாநில மக்களுடைய கலாச்சாரம் மொழி பாதுகாக்கப்பட வேண்டும்ன்றதுக்காக வந்து அந்தந்த மாநிலத்தில் வந்து அவங்கவுங்களுடைய தாய்மொழி வழியானதையும் அதை எடுத்துக்குவாங்கன்றது வழக்கமான ஒன்று தான். அதில் ஒன்றும் பெரிய தவறு இல்லை. அதுக்கு தான் அந்த சட்டமன்ற கூட்டம். த சட்டமன்ற கூட்டத்தில் தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா தமிழ் தாய் வாழ்த்து தான் நாங்கள் வழக்கமாக முதல்ல செய்வோம்னு சொல்லிட்டு ஏற்கனவே சபாநாயகர் பலமுறை சொல்லிட்டார். ஆனாலும் தொடர்ந்து நம்ம கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து எப்போ மூணு வருஷத்தில் பார்த்தோம்னா எப்போ சட்டமன்ற கூட்டத்துக்கு போனாலும் முதல்ல போய் வெளிநடப்பு செய்ததாக வச்சுக்கிறாரு. அவர் வந்து ம- முதல்ல என்ன பண்ணணும்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசோட வந்து நல்ல நட்பை தான் வச்சுக்கணும். இவர் வந்து எப்பயுமே வழக்கமாக பார்த்தோம்னா வெளி நடப்புன்றதவே தொழிலாக வழக்கமாக வச்சுன்னு வர்றாரு. இது வந்து ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு வந்து நல்லதானா ரொம்ப ஒரு மோசமான ஒரு அணுகுமுறையை காட்டும். வந்து பார்த்தோம்னா ஆளுநர் ஒரு பக்கம் வந்து ஆட்சியே சரியில்லை. எப்பயுமே நம்ம ஆளுநர் பார்த்தோம்னா தமிழ்நாடு அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக அரசு மூணு மூன்றரை வருஷமா ஆட்சி செய்து எந்த ஒரு நலத்திட்டங்களும் எந்த செயல்பாடு எடுத்துன்னு வந்தாலும் முத நின்று எதிர்கட்சி பேசுதோ இல்லையோ நம்ம ஆளுநர் தான் முத வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அப்போ இவர் வந்து இது என்னன்னா, இவர் வந்து ஒரு மத்திய அரசினுடைய பிரதிநிதி தான். இங்கே இரட்டை ஆட்சி முறையெல்லாம் எதுவும் நடக்கல.
இங்கே வந்து இரட்டை ஆட்சி முறையில் எதுவும் நடக்கலை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அந்த ஆட்சி தான் நடக்குது. அதை முடிவு பண்ண வேண்டிய இடம் வந்து சட்டமன்றம் தான். சட்டமன்றம் தான் தீர்மானிக்கும். சட்டமன்றத்தில் என்ன எடுத்துன்னு வராங்களோ அதுதான் மக்களுக்கு வந்து சட்டமாக மாறும். அதுக்கான இடம் தான் சட்டமன்றம். அந்த பொறுப்பு மிக்க சட்டமன்ற இடத்துல போயிட்டு ஆளுநர் வந்து புறக்கணிச்சுட்டு வெளியே வர்றதும் இப்போ சமீப பெரிய ஒரு அவமானத்துக்குரிய செயலாக இருக்குது. அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை வந்து அவர் அவமதிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு மாநில அரசு வந்து இந்த ஆண்டுக்கு மக்களுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோன்றதை வந்து செயல் வடிவமாக கொடுக்குற இடம் தான் சட்டமன்றம். அந்த செயல் வடிவம் என்னன்றதை முடிவு பண்ண வேண்டிய இடம் வந்து சட்டமன்றம் தான். அந்த மாநில அரசு தான் முடிவு பண்ணும். அந்த மாநில அரசு வந்து செயல் வடிவமாக அறிக்கை என்ன கொடுக்குதோ அதை தான் வந்து அந்த மாநிலத்துடைய ஆளுநர் வந்து முடிவு பண்ணணும். அதுதான் வாசிக்கணும். அதுதான் நடைமுறையில் இருக்கிறது. அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். நம்ம ஆளுநர் என்ன பண்ணுறாருன்னா, இவர் வந்து ஒரு மாநில அரசு மத்திய அரசினுடைய பிரதிநிதி தான். இவர் ஒன்றும் புதுசாக சட்டத்தை இவரே தானாக எடுத்துன்னு போயெல்லாம் போட்டுக்க முடியாது. அந்த மாநில அரசு என்ன எடுத்துன்னு வருதோ அது மாதிரி மக்களுக்கான சட்டத்தில் வந்து எதுனா வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான விஷயங்கள் எதனா இருந்துச்சுன்னா அவன் என்ன கவர்னர் வந்து அதை வந்து இது மாதிரி தவறு இருக்குது, இந்த இடத்துல இருக்குது, இதை திருத்திங்கன்னு சொல்லி திருத்தம் பண்ண வேண்டிய வேலையை மட்டும்தான் ஆளுநர் கவனிக்கணும். அவர் ஒரு மாநில அரசை கண்காணிக்கிற ஒரு கண்காணிப்பாளர் தான், மத்திய அரசினுடைய பிரதிநிதியாக வராரு, அவ்வளோதான். அவர் புதுசு புதுசாக ஒரு மாநில அரசு எதை எடுத்துன்னு வந்தாலும் சரி, இது சரியில்லை அது சரியில்லைன்னு ஒரு எதிர்மறையான ஒரு சிந்தனையோட பிற்போக்குத்தனமான சிந்தனைகள் அவரது பெரிய அளவில் பேச்சுக்கள்லாம் பார்த்தோம்னா அப்படி தான் வருது. அவருடைய மத நம்பிக்கையான விஷயத்தை எடுத்துன்னு வந்து உள்ளே போடுறாரு. மாநில அரசு எது சொன்னாலும் சரி அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதே வழக்கமாக எடுத்துக்கிறாரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா, என்னடா இது, அப்போ வந்து மாநில அரசு பெருசா கவர்னர் பெரியவரா இவர், அப்போனா கவர்னர் எதுக்கு அடிக்கடி தலையிடுறாரு, அது ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறுது. இந்த கேள்வி வந்து மக்கள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பாமர மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, அப்போ ஒரு மத்திய அரசு வந்து ஒரு கவர்னருக்கு தான் அதிக அதிகாரம் இருக்காட்டுது, அப்போ அவர் சொல்கிறதான்ற மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலையை வந்து தொடர்ந்து நம்ம மாநிலத்தில் இருக்கிற கவர்னர் வந்து அந்த செயலை செஞ்சுனே வராரு. அவர் ஒரு பெரிய காவல்துறையில் படித்தவர், ஒரு பெரிய விவரம் தெரிஞ்சவர், வந்து மாநில அரசுக்கு உறுதுணையாக தான் இருக்கணும். ஆனால் இவர் வந்து என்னன்னாக்கா, இவர் எதிர்கட்சி என்னென்ன செய்யுமோ எதிர்கட்சியோட இவர் பல மடங்கு கூடுதலான எதிர்ப்பை தெரிவிச்சுன்னு வர்றார். அப்புறம் அந்த மாநில அரசு எப்படி செயல்படும்? எல்லாத்துக்குமே முட்டுக்கட்டையாக போட்டால், கவர்னர் முட்டுக்கட்டையாக இருந்தால் இதை மக்கள் என்ன நினைப்பாங்க? அப்பாவி மக்களுக்கு எப்படி புரியும்? என்னடா இது கவர்னர் எல்லாமே அப்போ வந்து மாநில அரசு வந்து சரியாக செயல்படலையா, அந்த மாநில அரசுக்கு வந்து இவர் தொடர்ந்து வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுன்னு வர்றாருன்னு தான். ஆனால் தமிழ்நாடு அப்படியெல்லாம் ஒன்றும் மோசமான அளவில் தமிழ்நாடெல்லாம் இல்லைங்க. என்ன பிரச்சனைனா, தமிழ்நாடு ஏற்கனவே வந்து சிந்து சமவெளி நாகரிகம் வரைக்கும் நாகரிகத்தை பற்றி கற்றுக் கொடுத்தவங்க, தமிழ் தாயை எப்படி மதிக்கணும், இந்திய தாயை எப்படி மதிக்கணுன்றதெல்லாம் அந்த மக்களுக்கு நல்லா தெரியும். அவங்க ஒன்றும் தமிழ் தாய் இப்போ வந்து இந்திய தாயை அவங்க எந்த இடத்துலையும் அவமதிக்கிற அளவுக்குள்ள வந்து சட்டமன்றத்தில் எதுவும் நடந்துடல. இது வழக்கமாக வந்து பார்த்தோம்னா அரசு நிகழ்ச்சி நடக்குது, அரசின் சார்பில் தமிழக அரசின் சார்பில் ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா முதல்ல வந்து வழக்கமாக என்ன பண்ணுவாங்கன்னா அரசு நிகழ்ச்சியில் தமிழ் தாய் தான் தமிழ் தாய் வாழ்த்தை பாடுவாங்க. பாடிட்டு முடித்த பின்னால் வந்து நிகழ்ச்சிகள் எல்லாமே முடியும் போல வந்து தேசிய கீதத்தை பாடுவாங்க. அப்போ வந்து ரெண்டு மாநில அரசுக்கான மரியாதையும் கொடுத்துருவாங்க, மத்திய அரசுக்கான மரியாதையும் கொடுத்துருவாங்க. இங்கே வந்து கூட்டாட்சி தான், இது ஒன்றும் தனித்தனி நாடெல்லாம் எதுவும் இல்லை. இது மாதிரி ஒரு வில்லங்கத்தனமான ஒரு விஷயத்தை வந்து கவர்னர் தொடர்ந்து மக்கள் மத்தியில் பரப்பின்னு வந்தாருன்னா ஒரு ஒரு பெரிய பிரிவினையை உருவாக்குற மாதிரி சதி நடக்கிற மாதிரி தெரியுது. இது மாதிரி சதி திட்டமான வேலைக்கெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. ஏன்னா அதோட இன்னொன்று பார்த்தோம்னா தமிழ்நாட்டு மக்கள்லாம் பெரிய அறிவாளிங்க, அவங்களாம் உலகத்துக்கே நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தவங்க, யாரை எப்படி மதிக்கணும் என்ன பண்ணணுன்றதெல்லாம் தெரியும். நீங்கள் என்னதான் அரசியல் வேஷமோ இல்லை வெவ்வேறு இரட்டையாட்சி முறை மாதிரியெல்லாம் என்னதான் சீன் காட்டினாலும் இந்த மக்கள் கிட்டலாம் வேலைக்காகாது. ஏன்னா இவங்கெல்லாம் தெளிவான முடிவு எடுக்கக்கூடியவங்க. இருந்தாலும் கூட ஒரு சில விஷயத்தில் வந்து இது மாதிரியெல்லாம் வந்து ஒரு குழப்பமான ஒரு சூழலை உருக்கி உருவாக்கி மக்களை குழப்புற வேலையெல்லாம் வேணாம். ஏன்னா ஒரு முதல் சட்டமன்ற கூட்டம் நடக்குதுன்னா மக்கள் எல்லாம் ஆர்வத்தோடு இருப்பாங்க. இந்த வருஷத்துக்கு என்னடாப்பா ஓ எதனா வரி விலக்கு எதனா இருக்குமா, இல்லை மக்கள் மாநில மாவட்ட வளர்ச்சி திட்டங்கள் எதனா ஒரு அரசு அறிவிக்குமான்ட்டு எல்லாரும் ஆர்வத்தோடு இருப்பாங்க. அதில் கவனத்தை செலுத்தி மக்கள் எதனா கிடைக்குமான்னு எதிர்பார்த்தா ஆரம்பமே வந்து கவர்னர் வந்து ஒரு முட்டுக்கட்டை போட்டுக்கின்னு பிரச்சனையே வேற மாதிரி ஆகிப்போச்சு. மொதல் கூட்டம் நடக்குது, மக்களுக்கு அறிவிப்பு வருமானு எல்லா மக்களும் ஆர்வத்தோடு இருந்தாங்க. ஆனால் முத நாளே பார்த்தோம்னா ஒரு பக்கம் வந்து தேசிய கீதத்தை அவமதிச்சிட்டாங்கன்ட்டு ஒரு போராட்டம், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தமிழ் தாயை அவமதிச்சிட்டாங்கன்ட்டு போராட்டம்னா அந்த சட்டமன்றம் என்னத்துக்கு கூடுச்சுன்றதே மக்கள் மறந்து போயிட்டாங்க. மறந்து போயிட்டு வெறும் போராட்ட களமாக மாற்றி விட்டாங்க. இது அவசியமே இல்லாத ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு செயல்பட விடாமல் ஒரு முட்டுக்கட்டை போடுறது எப்படி ஆகும்? இது ரொம்ப ஒரு மோசமான அணுகுமுறை. அதனால் வந்து மக்களுக்கு வந்து தெளிவாக புரிஞ்ச மக்கள், இவங்களுக்கு எதுவும் ஒன்றும் சொல்கிற அளவுக்குலாம் ஆளுநருடைய செயல்பாடெல்லாம் வந்து இங்கே இருக்கிற மக்களை எதுவும் மாற்றிடாது. இதெல்லாம் தமிழ்நாடு, வட இந்தியா இல்லை. வட இந்தியாவில் வேணால் நீங்கள் அது மாதிரிலாம் எதனா ஒன்று சொன்னீங்கன்னா அந்த மக்கள் எதனா வந்து அதுக்கு வந்து உங்களுக்கு உடன்பட்டு வரலாம். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் வந்து தெளிவானவங்க, சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு முன்னந்தே மக்கள் வந்து தெளிவாக முடிவு எடுத்தவங்க. இன்றைக்கி உலகத்துக்கே நாகரிகத்தை கற்றுக் கொடுக்குறவன் தமிழ்நாடு. தமிழ்நாடு வந்தாரை வாழ வைக்கிற பூமி. அதோட இன்னொன்று பார்த்தோம்னா இங்கே வந்து மதத்தாலேயும் மொழியாலையும் இனத்தாலேயும் தேசியத்தாலேயும் தான் வந்து மக்களெல்லாம் பிரிக்க முடியாது. எல்லாரும் யாதும் ஊரே யாவரும் கேளீர்ன்ற அளவுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் எப்பயுமே உணர்வுபூர்வமாக புரிஞ்சவங்க. பெரிய அளவுலலாம் வந்து நாடுன்னு சொல்லி மதம்னு சொல்லி மொழின்னு சொல்லி வெவ்வேறு கோணத்தில் எடுத்துன்னு போயிட்டெல்லாம் மக்களுங்கெல்லாம் பிரிக்க முடியாது. அதுக்கான வாய்ப்பே இங்கே தமிழ்நாட்டில் இல்லைன்றதை நம்ம ஆளுநர் புரிஞ்சிக்கணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் முழு ஒத்துழைப்பு வந்து தமிழக அரசுக்கு வழங்கினா மட்டும்தான் ஒரு மாநில அரசு மக்களுக்கான வளர்ச்சி திட்டத்தில் கவனத்தை செலுத்த முடியும். அவங்களுடைய கவனத்தை சிதறடிக்கிற அரசியல் பண்ணின்னு ஒரு தனி நபராக இருந்துன்னு ஆளுநர் வந்து இது போல் ஒரு அரசியல் பண்ணுறதை விட்டுட்டு மாநில அரசுக்கு ஒத்துழைப்பாக இருக்கணுன்றது தான் நம்மளுடைய கோரிக்கை. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் தொடர்ந்து நமது குரல் ஒலிக்கும். நன்றி, வணக்கம்.